சர்வதேச கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறுவதா virat kohli அறிவித்திருக்கிறாரு. அவருடைய ஓய்வுக்கு பலரும் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வரக்கூடிய நிலையில virat kohli மனைவி அனுஷ்கா சர்மா உருக்கமான பதிவு ஒன்றை சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. virat kohliயின் மிகப்பெரிய ரசிகையாக அனுஷ்கா சர்மா இருந்துட்டு வராங்க. மைதானங்களில் பல முறை அவரை உற்சாகப்படுத்தி கிரிக்கெட்டில் பல சாதனைகளை அடைய அனுஷ்கா சர்மாவும் உத்வேகப்படுத்தி இருக்கிறாங்க. இந்நிலை virat kohliயின் ஓய்வு குறித்து அவருடைய மனைவியும் நடிகையுமான அனுஷ்கா சர்மா தனது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரிக்கெட் மைதானத்தில் ரெண்டு பேருமே ஒன்றாக இருக்கக்கூடிய படத்தை பகிர்ந்து கொண்ட அனுஷ்கா, மக்கள் சாதனைகள் மற்றும் மைல்கற்களை பற்றி பேசுவார்கள், ஆனால் நீங்கள் ஒருபோதும் காட்டாத கண்ணீர், யாரும் பார்க்காத சண்டைகள் மற்றும் விளையாட்டு மீதான உங்கள் தீராத அன்பு ஆகியவற்றை நான் நினைவில் கொள்வேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல், இதெல்லாம் உங்களிடமிருந்து எவ்வளவு எடுத்தது என்பது எனக்கு தெரியும். ஒவ்வொரு டெஸ்ட் தொடருக்கு பிறகும் நீங்கள் கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் கொஞ்சம் பணிவாகவும் திரும்பி வந்தீர்கள். இந்த பயணத்தில் நீங்கள் வளர்வதை பார்ப்பது ஒரு பாக்கியம். நீங்கள் எப்போதும் உங்கள் இதயத்தை பின்பற்றினீர்கள். எனவே என் அன்பே, இந்த பிரியாவிடையின் ஒவ்வொரு துளியையும் நீங்கள் சம்பாதித்து விட்டீர்கள் என்று நான் சொல்ல விரும்புகிறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்களே பாருங்களேன். இந்த பதிவிற்கு அனுஷ்கா சர்மா ஒரு அழகான ஃபோட்டோவை செலக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோ பார்க்கும்போது ரெண்டு பேருமே சிரிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. இந்தியா 2-1 என்ற கணக்கில் வென்ற அந்த போட்டியின் படம் தாங்க இது. படத்தின் பின்னணியில் இருக்கக்கூடிய பலகையிலிருந்து இது தெளிவாக நமக்கு தெரியுது. virat kohli சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்திருந்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட பதிவில், இந்த முடிவை எடுப்பது கடினம் என்றும் ஆனால் இப்போது சரியான நேரம் என்று உணர்ந்ததாகவும் அவர் எழுதியிருக்கிறாரு. கோலி தனது சக வீரர்கள், ரசிகர்கள் மற்றும் தன்னை ஆதரித்த எல்லாருக்குமே thanks பண்ணியிருக்காரு. தன்னுடைய டெஸ்ட் வாழ்க்கை எப்போதும் பெருமையோடையும் மகிழ்ச்சியுடனும் நினைவில் கொள்வேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. virat kohli இதுவரைக்கும் 123 டெஸ்ட் போட்டிகளில் சராசரியாக 46.85 ரன்களும் மொத்தம் 9230 ரன்களை விளாசியிருக்கிறாரு. இதில் 30 சதங்களும் 31 அரை சதங்களும் அடங்கும். இதற்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவியின் இந்த பதிவு அவருக்கு இன்னும் சந்தோஷப்படுத்தியிருக்குன்ட்டு நம்பலாம். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவரம் இல்லையா?